Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சவுக்கா கூட்டு தான் பார்ப்போம். சவு சவுக்கா சீமை கத்திரிக்கான்னு இதுக்கு நிறையா பேர் இருக்கும். எங்கள் ஊர்லலாம் சவுக்கான்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவாங்கன்றதை நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு நான் ஒரு சின்ன சைஸ் சவுக்கா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பல்லாரி, பெரிய சைஸ் பல்லாரியும் ஒரு சின்ன தக்காளியும் பச்சை மிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு நான் வெறும் ஜீரகமும் இது கருவேப்பிலை மட்டும்தான் போட்டு தாளிப்பேன், நல்லாயிருக்கும் வாசனம். அப்புறம் வந்து பாசிப்பருப்பை நான் கழுவிட்டு குக்கரில் போடும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன் இது. அப்புறம் அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து நான் கொஞ்சம் தேங்காவும், அதாவது ஒரு 3 சில்லு தேங்காவும் கொஞ்சோண்டு ஜீரகமும் கொஞ்சோண்டு மஞ்சளும் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் வச்சுருக்கேன். இதுதாங்க உரப்புக்கு. இது வந்து வேக வைக்க போகும்போது போட்டுட்டு இப்போ இதை அரைச்சி ஊற்றுறதுக்கு இது மட்டும்தான். இவ்வளோ தான். ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம குக்கர் எடுத்துகிட்டு சவுக்கா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் வந்து இந்த பாசிப்பருப்பு இதையும் வேக போடும் போது வேக போடுவோம், பார்க்கலாம். பாருங்கள், இந்த பாசிப்பருப்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இதை மிக்சியில் வந்து அரைச்சிட்டு இதையும் தான் சேர்க்க போகிறேன். இந்த இதை மிக்சியில் அரைச்சிட்டு நான் இதையும் சேர்த்து 2 விசில் வைக்க போகிறேன். இதை நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இதை நான் வந்து கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். இந்த இதையும் நம்ம வந்து குக்கரில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஊற்றிட்டு 2 விசில் மட்டும் வச்சு இறக்குங்க. உப்பு இப்போ வேணால் போட்டுக்கோங்க, இல்லாமல் போது இறக்கிட்டு கூட போடலாம், போட்டுக்கலாம். நான் உப்பு இப்போயே நான் போட்டுக்கிறேன். இந்த தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நம்ம குக்கரில் 2 விசில் வச்சுக்கலாம். போதும், இந்த அளவு தண்ணி வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா அந்த இது காய் நல்லா வெந்து இப்படி இருக்குது. இப்போ நல்லா மேட்ச் பண்ணிக்கலாம். நல்லா மசிச்சு விட்டாச்சு, காயெல்லாம் நல்லா மசிச்சு விட்டாச்சு. ஓரளவுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், ஆவி பறக்குது. இந்த சமயத்தில் நான் வந்து ஜீரகமும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இதை நான் கொட்டிக்கிறேன். கொட்டிக்கிட்டு கலந்துட்டு உங்கள்கிட்ட நான் வேறு கிண்ணத்தில் மாற்றி காமிக்கிறேன். இது சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வெறும் சாதத்தில் இந்த சவுக்காவை போட்டு பாசிப்பருப்பு போட்டிருக்கோம்ல, மஞ்சள் ஜீரகம் எல்லாமே வயிற்று புண்ணாற்றும். அதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சாதத்தில் போட்டு நெய் ஊற்றியோ நல்லெண்ணெய் ஊற்றியோ நம்ம கொடுக்கலாம். சூப்பராக இருக்குங்க இது. வயசானவங்களும் நல்லா சாப்பிடலாம், செம்மையாக இருக்கும். நம்மளுமே சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதும். நான் வேறு பவுலில் காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லாயிருக்கும் இந்த கூட்டு. இது வந்து நல்லா வந்து இந்த கூட்டையே போட்டு சாதத்தில் சாப்பிட்லாம். அப்புறம் வந்து ரச சாதத்துக்கு ஒரு ஏதாவது ஒரு நல்லா கூட்டு வச்சுட்டு இந்த இதையும் வச்சு சேர்த்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதுக்கு சைடிஷே தேவையில்லை. இதுவே குழம்பா ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலே போதுங்க, சூப்பராக இருக்கும். அப்பளம் வச்சு இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Thank you, bye. நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. புளிக்குழம்புக்குள்ளே இது ஆப்டாக இருக்குங்க.